சிறிய பாடசாலை என்றாலும் பல சிறப்புகளை கொண்ட இந்த பாடசாலை தான் யாழ் கோட்டக்காடு அரசினர் தமிழ் கலவன் பாடசாலை. இது ஒரு கிராமிய பாடசாலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோராம் கால பகுதியில கிராமிய மக்களால் உருவாக்கப்பட்ட பாடசாலை தான். எழுச்சியும் வீழ்ச்சியும் எங்கும் இயற்கையின் நியதி என்ற அடிப்படையில ஆரம்பத்துல எழுச்சி அடைந்து வந்த பாடசாலை ஒரு கட்டத்துல மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சது. மாணவர்களின் எண்ணிக்கை குறைஞ்சது. பாடசாலை மூடும் நிலைக்கு சென்ற போது பழைய மாணவர்கள், ஊரவர்கள், புலம்பெயர் உறவுகள், நலன் விரும்பிகள், பாடசாலை சமூகம் இவர்களுடைய முயற்சியால் மீண்டும் பெரிய எழுச்சியை கண்டது. அஞ்சாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் மாணவர்கள் சாதனை படைக்க தொடங்கினாங்க. இந்த வருடம் பதிமூன்று மாணவர்கள்ல ஆறு மாணவர்கள் வெட்டு புள்ளிக்கு மேல் எடுத்திருந்தாங்க. இன்றைக்கு சமூகமே ஒன்று சேர்ந்து கலையரங்கத்தினூடாக கட்டிடத்தை கட்டி முடிச்சிருக்காங்க. சிறப்பான இன்றைக்கு திறப்பு விழாவை தான் இப்ப பார்த்து கொண்டிருக்கீங்க.
தாய்மடி தேடி ஊரடி நாடும் பயணம் இதுவல்லவா? ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி புண்ணியம் இதுவல்லவா? ஊரார் கூடி உறவுகள் கூடி உன்னதம் செய்கிறோம். உலகில் நம் தலைமுறை உயர்ந்து விளங்கிட உன்னதம் செய்கிறோம். கல்விக்காக கல்விக்கூடம் கட்டுகிறோம். கலைக்காய் கலையரங்கம் தீட்டுகிறோம். கைகளை நாம் ஒன்றாக சேர்த்து தட்டுகிறோம்.